அஞ்சில் பிரச்சனையே கிடையாது. ஒரு குருட்டு குழந்தை இல்லை குருட்டு பூனை குருட்டு நாய் எல்லாம் பிறக்கும். அந்த அம்மா என்ன பண்ணாதுன்னா பால் கொடுக்காது. வந்து பால் குடிக்காத பூனை என்ன பண்ணணும்னா தள்ளி விட்டுரும், நாய்க்குட்டியை தள்ளி விட்டுரும், கொடுக்காது, அவ்வளோதான். அதனால் குருட்டு பூனையோ அல்லது குருட்டு நாயோ வெளியே வந்து உலாவாது, அங்கேயே அது அவுட்டு செத்துரும். எங்கேயே பால் கொடுக்காது. மனித குழந்தை அப்படி கிடையாது. ஏன்னா இவனுக்கு மனம் இருக்குது, கருவி இல்லா காட்டி கூட மனதை வச்சு வாழ வச்சிட முடியும்னு நினைக்கிறான். இல்லை அதுக்கு எதனா பாதுகாப்பு கொடுத்து வச்சுக்கலாம். இன்னும் சில பேர் தன்னை ஆம்பளைனோ பொம்பளைனோ நிரூபிக்கிறதுக்கு ஒரு குழந்தை ஒன்றுன்னு நினச்சிக்கிறாங்க. அது ஆரோக்கியம் இல்லாத குழந்தையா இருந்தால் கூட எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லணும்னு ஒரு குழந்தை பற்றுணுலாங்கிறான். எனக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்னு? மனிதன் மட்டும்தான் இந்த மாதிரி அல்பமானவன். ஆரோக்கியம் இல்லாத குழந்தைய கூட என்ன பண்ணுவான்னா வளர்க்க பார்ப்பான், வளர்ப்பான். எதனாலன்னா அடையாளம். கேட்டால் அன்புன்னுவான். அது பேர் அன்பு கிடையாது, அடையாளம். எனக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னு சொல்கிறதுக்கு தான் அவன் குழந்தை பெற்று வச்சுங்கிறான். புரியுதான் பாருங்க உங்களுக்கு. ஒத்துக்க முடியலனாலும் அது உங்கள் பிரச்சனை. மேஜர் காரணம் இதுதான். ஏதான் எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, நான் குழந்தை பெற்றுக்கிற தகுதியோடு இருந்தேன், அதுக்கு தான் குட்பொருளை வச்சுன்னு வளர்க்குறான். இதுதான் அவனுடைய மனநிலை. சரியா? இப்போ குழந்தை பெற்று வளர்க்குறாரு போறாருன்னா சரி கர்மம், நம்ம ஒரு குழந்தை பெற்றுட்டோம் அதை வளர்க்கலான்னு கம்முன்னு வளர்த்துக்க வேண்டியது தான். இதில் இறைவன் பங்கெல்லாம் இல்லை. உனக்கு இறைவன் என்ன பங்கு கொடுத்துறாருன்னா சாவடிக்கிற உரிமை கொடுத்துக்கிறாரு. அது எப்படா பிறந்த குழந்தைய சாவடிப்பியா அப்படின்னா, பிறந்த குழந்தையெல்லாம் சாவடிக்க வேணாம், பிறந்ததுக்கு முன்னாடியே சாவடிக்கிறதுக்கு மருந்தெல்லாம் வந்துச்சு. 7ஆம் மாதம் ஃபுல் டெஸ்ட் எடுத்து எவ்வளோ எவ்வளோ வளர்ந்துருக்குதுன்னு செக் பண்ணி சொல்கிறதுக்கெல்லாம் என்ன ஆச்சு, கருவியெல்லாம் வந்துச்சு. அதை சிதைச்சிடுறாங்க டாக்டருங்களே. அப்போ அதுக்கான மருத்துவம்லாம் நடைமுறையும் வந்துச்சு. ஒரு 3 மாதத்தில், 4 மாதத்தில், 10 மாதத்தில், 7 மாதத்துலலாம் நம்ம என்ன பண்ணலாம், கர்ப்பமாக இருக்கும்போதே ஆராய்ச்சி பண்ணி இந்த குழந்தை வேணுமா வேணாமான்னு முடிவெடுக்கிற தகுதி நமக்கு இருக்குது. விலங்குகளுக்கு இல்லாத தகுதி நமக்கு இருந்தும் கூட நாம் பித்தியாருக்காக வாழ்ந்து வாழ்ந்து நம்மளுடைய தேவை என்னன்னு தெரியாமல் அடையாளத்துக்காகவும் பித்தியார் நம்மக்கிட்ட அங்கீகாரம் கொடுக்கணுன்றதுக்காகவும் ஏதோ ஒரு குழந்தையை பற்றி எப்படியோ ஒன்றா பண்ணுங்கிறான், வளர்த்துனுக்குறோம். இறைவன் பங்கு அதில் இல்லை. இறைவனுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.